வணக்கம். வரி இல்லாத மாநிலம். இந்தியாவின் பொருளாதாரம் என்பது அதன் குடிமக்களின் வரியை நம்பிதான் உள்ளது. இந்தியாவில் நாம் வாங்கும் சின்ன சின்ன பொருட்கள் முதல் ஆடம்பர கார்கள் வரை அனைத்திற்கும் வரி வசூலிக்கப்பட்டுகிறது. பொருட்களை தயாரிப்பதற்கு வரி, அதை விற்பதற்கு வரி, வாங்குவதற்கு வரி மற்றும் அதை மீண்டும் விற்றாலும் வரி என இந்தியாவில் பல அடுக்கு வரி முறைகளும் உள்ளது. இந்தியாவில் கிட்டத்தட்ட பதிமூன்று புள்ளி ஒன்பது ஆறு கோடி பேர் வருமான வரி செலுத்துபவர்களாக இருக்கின்றனர். கடந்த நிதி ஆண்டில் ஒன்பது புள்ளி ஒன்று கோடி பேர் வருமான வரி தாக்கல் செய்துள்ளனர். இந்தியாவின் வருமான வரி செலுத்துபவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்தாலும் மறைமுக வரிகளை இந்தியாவின் அனைத்து மக்களும் செலுத்துகின்றனர். ஆனால் இந்தியாவின் ஒரே மாநில மக்கள் மட்டும் இந்த வரைமுறைக்குள் வருவதில்லை. இந்த மாநிலத்தில் மக்கள் எத்தனை கோடி சம்பாதித்தாலும் ஒரு ரூபாய் கூட வரி செலுத்த வேண்டியதில்லை. அந்த மாநிலம்தான் சிக்கிம். இந்தியாவில் மக்கள் வருமான வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாத ஒரே மாநிலமாக சிக்கிம் உள்ளது. இந்த மாநிலத்தின் வரலாறும் அது இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறிய சூழ்நிலையும் இப்படி ஒரு சலுகையை ஏற்படுத்தியுள்ளது. சிக்கிம் பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினாறாம் தேதியன்று இந்தியாவின் இருபத்தி இரண்டாவது மாநிலமாக மாறியது. இந்தியாவில் இணைவதற்கு முன்பு சிக்கிம் சோக்யால் வம்சத்தால் ஆளப்பட்ட ஒரு சுதந்திர ராஜ்யமாக இருந்தது. சிக்கிம் இந்தியாவுடன் இணைந்த போது சிக்கிமில் நடைமுறையில் இருந்த பல சட்டங்களை மாற்றாமல் அப்படியே வைத்திருப்பதாக இந்திய அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக சிக்கிம் அதன் சிறப்பு வரி விதிகளை வைத்திருக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதன் குடியிருப்பவர்கள் வருமான வரி செலுத்தாமல் இருப்பதற்கான சலுகையையும் பெற்றுள்ளனர். அரசியலமைப்பின் பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஒன்று மற்றும் வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் படி பத்து ஆகியவற்றால் சிக்கிமின் வரி விலக்கு சலுகை பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. நன்றி.